ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், அனைவருக்கும் வணக்கம். எல்லாம் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? சாப்பிட்டீங்களா? அப்புறம் இன்றைக்கி எங்கே நிகழ்ச்சின்னு பார்த்தீங்கன்னா திருவான்மியூர். திருவான்மியூரில் யாரோட நிகழ்ச்சின்னு பார்த்தீங்கன்னா நம்ம ஜீவா தம்பி லுக் லைக் விஜய் டிவியில் கலக்கப்போவது யாரெல்லாம் பண்ணியிருக்காரு, அவரோட நிகழ்ச்சி. இது நம்மளுக்கு சொன்னது பார்த்தீங்கன்னா நம்ம நண்பன் சிம்பு மதன் சொல்லியிருக்காரு. நான் மட்டும் இல்லை நகல் கலைஞர், என்னை போல் பார்த்தீங்கன்னா நம்ம பிரகாஷ் ராஜ் அண்ணா வராரு, அப்புறம் நம்ம டிஆர் சுரேஷ் பாபு அண்ணா வராங்க, அப்புறம் வடிவேல் சேகர் அண்ணா வராங்க, அப்புறம் சிம்பு மதன், பவர் போரூர் பிரகாஷ் நண்பர் வராப்புல, நிறையா வெரைட்டி கலைஞர்லாம் வராங்க. வாங்க வீடியோ போவோம். ஃப்ரெண்ட்ஸ், இப்போ கிளம்பியாச்சு. சரி போயிட்டு வரோமா? முடியும். ஹெல்மெட் போடுங்க, எப்பயுமே வண்டியில் போகும்போது ஹெல்மெட் போடணும். வாங்க போகலாம். இப்போ பார்த்தீங்கன்னா ஃப்ரெண்ட்ஸ் திருவான்மியூர் வந்துட்டோம். பக்கத்தில் தான் எங்கேயோ மண்டபம் இருக்குது, பார்ப்போம். வந்துட்டோம் ஃப்ரெண்ட்ஸ். பார்த்தீங்கன்னா கொடியாக கட்டியிருக்கா, இதோ மேரேஜ் ஃபங்க்ஷன் நினைக்கிறேன். வந்துட்டோம் ஃப்ரெண்ட்ஸ் மண்டபத்துக்கு. வேறு லெவலில் இருக்குது மண்டபம். என்ட்ரன்ஸு இவங்களுக்கு தான் மேரேஜ்னு நினைக்கிறேன். மேரேஜ் ஃபங்க்ஷன் சூப்பராக இருக்கும். அந்த டெக்கரேஷன்லாம் வேறு லெவலில் இருக்குது. வாங்க உள்ளே போகலாம். உள்ளே நல்லா கார்டன் மாதிரி இருக்குது மண்டபம், நல்லா பெரிய.
Your destination is on the left.
Friends இப்போ பார்த்தீங்கன்னா மண்டபத்துக்குள்ளே வந்துட்டோம். செம பெருசாக இருக்குது மண்டபம். அதுக்கு முன்னாடி கார் காட்டுறேன், பென்ஸ் கார் வேறு லெவலில் இருக்குது. வாங்க பார்ப்போம். பாருங்கள், வேறு லெவலில் இருக்குது காரு. சின் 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 சின். செம்மையாக இருக்குது, வேறு லெவலில் இருக்குது காரு. வாங்க மண்டபத்துக்குள்ளே போய் பார்ப்போம். என்ட்ரன்ஸே வேறு லெவலில் இருக்குது. வாவ், பேலஸ் மாதிரி இருக்குது. பேலஸ் தான் போல் இருக்கு. ஸ்டேஜ் பார்த்து எப்படி இருக்கா? வேறு லெவலில் இருக்கா? இப்போ அப்படியே நம்ம பண்ணுற ஸ்டேஜ் பார்ப்போம். இதான் எல்இடிலாம் போட்டாங்கன்னா இன்னும் வேறு லெவலில் இருக்கும். இப்போ எல்லாம் நம்ம கலைஞர்கள்லாம் வந்துட்டுருக்காங்க. இதிலே பார்த்தீங்கன்னா பாட்டு கச்சேரி ப்ளஸ் டான்ஸு சூப்பராக இருக்குது ஸ்டேஜ்.
இல்லை, வேறு லெவலில் இருக்குது. இது எப்படி இருக்குன்னா, இப்போ சாப்பிட்ற இடம் எப்படி இருக்குன்னு பார்ப்போம். டைனிங் ஹால் பார்த்தீங்கன்னா டைனிங் ஹால் வந்துட்டோம். டைனிங் ஹால் பிரம்மாண்டமாக இருக்குதுங்க. அங்கே பாருங்க. இல்லை, அந்த லாஸ்ட் வரைக்கும் இருக்குது, 1 கிலோமீட்டர் வரைக்கும் ஃபுட்டு. ஸ்டார்டிங்கில் பானிபூரியிலேருந்து ஸ்டார்ட்டு நிறையா இருக்குது, இன்னும் வந்துட்டுருக்கு. இல்லை, வேறு லெவல். லிஸ்ட்டு பெருசாக போயிட்டே இருக்கு. இது ரெண்டாவது ரவுண்டு. இங்கே என்னென்ன ரெடி ஆகுது? சூப்பா? ஆ, okay, super. சூப்புக்கு தேவையான சாமான்லாம் இன்னும் இப்போ தானே வந்திருக்கோம். இன்னும் கொஞ்ச நேரத்தில் பார்த்தீங்கன்னா ஃபுல்லாக வேறு லெவலில் இருக்கும்.
5000 बच गए।
பாருங்க, பாதாம் பால். இது என்ன பால்ண்ணா இது? பாதாம் பாலா? பாதாம் பால் ரெடி ஆகிட்டு இருக்கு. இந்த கப்பில் தான் பாருங்க, வேறு லெவலு. பார்த்தீங்கன்னா ஃப்ரூட்ஸ். இது பார்த்தீங்கன்னா இதில் ஐஸ்கிரீம் போட்டு இது பண்ணுவாங்க. இன்னும் நிறையா இருக்குது. பார்த்தீங்கன்னா அது வரைக்கும் போகணும். இன்னும் பார்த்தீங்கன்னா டைம் ஆகலை. ஒரு 7 மணி 6 மணி 7 மணிக்கு வந்தோன்னா கரெக்டாக இருக்கும். எல்லாம் வீடியோ எடுத்துடலாம். சாப்பாடே வெரைட்டிஸாக நிறையா இருக்கும் போல் இருக்கு. இது பாருங்க, கூல் ட்ரிங்க்ஸ். இந்த மாதிரி இன்னும் அந்த லென்த் வரைக்கும் போகுது. அப்புறம் சென்டரில் வேறு இருக்குது. ஃப்ரெண்ட்ஸ், இப்போ பார்த்தீங்கன்னா சாப்பிட்றத பார்த்தோம். டைனிங் டேபிள், டைனிங் ஹால், இன்னும் நிறைய வெரைட்டிஸ் வர வேண்டியது இருக்குது. இப்போ பார்த்தீங்கன்னா மேடையை பார்ப்போம். பொண்ணு மாப்பிள்ளை மேடையை வேறு லெவலில் இருக்குது. செம்ம செட்டிங், செம்மையாக டெக்கரேஷன் பண்ணியிருக்காங்க. ஃப்ரெண்ட்ஸ், இப்போ பார்த்தீங்கன்னா இதான் நம்ம பண்ண போகிற stage.
VR events.
VR events எல்லாம் ரெடி ஆகிட்டுருக்கு. ஆர்கெஸ்ட்ராலாம் ரெடி ஆகிட்டு இருக்காங்க.
ஸ்டேஜ் டெக்கரேஷன் முடிஞ்சிச்சு. அங்கே காட்டுங்க ஸ்டேஜ் டெக்கரேஷன்.
ஸ்டேஜ் டெக்கரேஷன்லாம் பக்காவாக முடிஞ்சிச்சு.
பக்காவாக டெக்கரேஷன் பண்ணிட்டாங்க.
இப்போ நம்ம ரெடியாகி பெர்ஃபார்ம் பண்ண வேண்டியது.
எல்லாம் மேக்கப் போடுறதுக்கு ரெடியாக இருக்காங்க.
ஆமாம்,
இந்த விஜய் டிவி
பார்த்தீங்கன்னா நம்ம விஜய் டிவி கலக்க போவது யார்?
VR Balaji.
VR Balaji தான் நிகழ்ச்சி.
அவர் தான் ஈவெண்ட்.
ஃப்ரெண்ட்ஸ், இப்போ பார்த்தீங்கன்னா நம்ம ஜீவா தம்பி பாலாஜி கலக்க போவது யார், அவரோட நிகழ்ச்சி தான் வந்திருக்கோம். உண்மையிலே வேறு லெவலில் இருக்கும். ஆர்கெஸ்ட்ரா டீம் இருக்குது, டான்ஸ் டீம் இருக்குது, அப்புறம் வெரைட்டி டான்ஸ்லாம் இருக்குது.
மெயினாக அண்ணனோட வந்து ஸ்பெஷல் பர்ஃபார்மன்ஸ் இருக்குது, அதுதான் மெயின்.
Thank you, thank you. பார்ப்போம், எல்லாத்தையும் பார்ப்போம் வீடியோவில். ஃப்ரெண்ட்ஸ், இப்போ பார்த்தீங்கன்னா ரெடி ஆகிட்டோம். மேக்கப் போட்டு நம்ம டிஆர் ஃபஸ்ட்டு சாங் அவர் போயிட்டார், கீழே பர்ஃபார்ம் பண்ணிகிட்ருக்காரு. நம்ம சிம்பு மதன் ரெடி ஆகிட்டார்.
வணக்கம் மக்களே, நம்ம விஜய் டிவி புகழ் VR Balaji அவருடைய நண்பர், அவர் ஈவெண்ட் கொடுத்துருக்காரு. பரவாயில்ல, இவ்வளோ நகல் நட்சத்திரங்கள், நடன நட்சத்திரங்கள் எல்லாருக்கும் வந்து இன்னைக்கு ஷோ கொடுத்துருக்காரு. அவருக்கு பெரிய நன்றியை தெரிவிச்சுக்கிறேன்.
நன்றி.
பார்க்கக்கூடிய உங்களுக்கு நன்றி.
எங்களுக்கு சொன்னது வந்து மதன், எங்களுக்கு வந்து மதன் சொல்லியிருக்கா போல்.
அண்ணா அண்ணா இல்லைண்ணே, நான் சொல்றதை விட மக்கள் கேட்குறாங்க இவங்க தான் வேணும் அப்படின்னு.
ரொம்ப நன்றி மதன். ஆ ஆ
எங்களுக்கு வந்து பிரகாஷ் ராஜ் அண்ணா, சரிங்களா? அப்புறமேட்டு தல தளபதி வடிவேல் சேகர் அண்ணா, மல்டி டேலண்டட்.
பிரகாஷ் ராஜ் அண்ணா வந்திருக்காரு.
அதாவது உலக நாயகனே 10 அவதாரம் தான், அண்ணன் டசன் அவதாரம், தச அவதாரம், டசன் அவதாரம். இன்னைக்கு கலைஞர் ஐயா கெட்டப்ல வந்திருக்காரு அண்ணன்.
வடிவேல் சேகர் அண்ணா உண்மையிலே வேற லெவலில் இருக்கார் அண்ணா.
கள்ள கூடி கொண்ட கருணாநிதி வாழ்கவே.
அப்படியே
ஐயா வாழ்த்துக்களை தெரிவிச்சுக்கிறேன். ஐயா கெட்டப்ல பட்டையை கிளப்ப போறேன் இன்னைக்கு.
பட்டே கிளம்புறோம். கீழே டிஆர் அண்ணன் பெர்ஃபார்ம் பண்ணிட்டு இருக்காரு, அவரோட வீடியோ பார்க்கலாம் வாங்க.
டிஆர் நான் டான்ஸ் ஆடிட்டு இருக்காரு.
பார்த்தீங்கன்னா நம்ம டிஆர் அண்ணா பெர்ஃபார்ம் முடிஞ்சிருச்சு, இன்னும் வரதுக்குள்ளே முடிஞ்சிருச்சு.
அடுத்த பிரகாஷ் ராஜ்.
இந்த திருவிழா நடக்குமாண்ணே?
பால்பாண்டி, கொண்டாட்டமா திருவிழா நடக்கும். சாமி மனசு போல எல்லாரும் நல்லா இருக்கும். சரியா?
ரொம்ப சந்தோஷம்.
வணக்கம்.
கேட்கவே எவ்வளவு சந்தோஷமா இருக்கு சார். ஸ்வேதா அப்பா தான் சார், ஸ்வேதா அப்பா தான் சார். சோக்கா சொன்னீங்க சார். நான் யார் தெரியுமா?
செம்ம பர்ஃபார்மன்ஸ் பை தல தளபதி செந்தில் அவர்கள். ஸோ நான் இன்னொரு தடவை பலத்த கைத்தட்டல் கொடுத்துடலாமா? கமான். ஸோ அழகா பண்ணியிருந்தாங்க.
ஃப்ரெண்ட்ஸ், இப்போ பார்த்தீங்கன்னா நிகழ்ச்சி நல்லபடியாக முடிஞ்சுது. மண்டபம் உள்ளே வரும்போது எவ்வளோ இதுவாக இருந்துச்சு, ஜக ஜக ஜகஜன்ட்டு டெக்கரேஷன்லாம் பண்ணி எல்லாம் காலி ஆயிடுச்சு. நல்லபடியாக முடிஞ்சிச்சு. சேகர் அண்ணா இருக்கார். விஜய், விஜய் ஹாய் சார்.
நிகழ்ச்சி நல்லபடியாக முடிஞ்சது. நம்ம டிஆர் அண்ணன்.
Good night.
வரும்போது நல்லா ஜெய் ஜெய் ஜெய்னு இருந்தது.
காலி ஆயிடுச்சு.
இப்போ பார்த்தீங்கன்னா காலியாக இருக்குது. இதுக்கப்புறம் தான் நாங்கள் எல்லாம் ஆமாம், நம்ம லைஃப் ஜெய் ஜெய்.
இதே மாதிரி தான் நம்ம லைஃப்பும் ஆரம்பத்தில் ஜக ஜகன்னு இருக்கும், லாஸ்ட்டில் இப்படியா முடியும். ஹீரோ
ஃபஸ்ட்டில் சீக்கிரமாக வர்றது நாங்கள் தான், மண்டபத்தை பூட்டிட்டு வெளில போகிறது நம்மளை மாதிரி கலைஞர் தான்.
போகிறது நாங்கள்.
அனைவருக்கும் இனிய இரவு வணக்கம். இன்னொரு வீடியோவில் சந்திக்கிறேன்.
Night.
Good night.